ஏய், ரொம்ப நாளாக ஒருத்தன் டிவி கட்டாமல் ரொம்ப நாளாக தொல்லை கொடுத்துன்னு வரான். வீடு இங்கே பார்த்து தான் இருக்கு. நீ என்ன வண்டி நம்பர் இருக்கா? நீ என்ன கமிஷன் நான் பார்த்து கொடுத்துட்றேன்.
சரி ஓகே, நான் என்ன ஏதுன்னு கரெக்டாக கவனிச்சுங்க.
ஆ, என்ன கமிஷன் நான் கொடுத்துட்றேன்.
நான் பார்த்து தூக்கிடுறேன். என் பொறுப்பு நான் பார்த்து
சரி ஓகே.
நீட்டாக கொஞ்சம் முதல்ல கொஞ்சம் விட்டுருங்க கொஞ்சம். அப்புறமா எங்கே போனோம்? கொஞ்சம் முனையில் தலை இருக்காங்க. ஆமாம் ஆமாம். இங்கே தான்ப்பா.
ஓ, நம்ம தெரிஞ்ச சேட்டு கிடையாச்சுண்ணா.
அப்படிப்பா தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம், நம்ம எப்பயுமே இங்கே தான் எல்லா பொருளும் எடுக்கிறது.
அப்படியா? சரி அப்போ வண்டி விட்டு போ.
எதுக்கு?
எதுக்கா டியூ கட்டலையா?
ஓ, ஒரு லிஃப்ட்டு கொடுத்தா பார்த்துட்டு பாவத்துக்கு வண்டி விட்டுட்டு போக சொல்கிறேன். ஓ, ஏன்னா சாவி எடுக்கிறான்?
டியூ கட்டலையாப்பா நீ? டியூ கட்டாமல் பண்ணி எப்படி பின்ன வண்டி இது பண்ணுவாங்க?
வா, அதுக்கு ஒன்றா சேட்டுக்காரன் நம்ம நீ ஏம்மா கேட்குறான்? நீ யாருமா?
எப்பப்பா சீக்கிரம் என்ன? நீ வீட்டாண்ட வந்தாலும் ஒரு ஆளு காணாங்க, பார்க்க முடியல.
என்ன சேட்டு இந்த ஒரு இந்த பாட்டு தவறிச்சு.
தவறிச்சுன்னா வண்டி வருங்க, வண்டி வருங்க.
என்ன சேட்டு இது மாதிரி நடுநோக்கில் ஓ, ஒரு லிஃப்ட்டு கொடுத்ததுக்கு ஒரு பாவமா அது?
வண்டி வந்து கட்டுப்பா.
இது மாதிரி எவனையும் லிஃப்ட்டு கேட்கவே கூடாது போலதியா? ஆ
டியூ கட்டு, டியூ கட்டு.
நீ கட்டு வண்டி
சேட்டு, நம்ம என்ன அந்த அளவுக்கு பழக்கம் எத்தனை வருஷம்
பழக்கம் மாசம் மாசமா கட்டணும் தானே வாங்கினேன்.
சேட்டு இந்த மாதிரி பண்ணுறேன் நடு ரோட்டில் போட்டு படிக்க போனால் இப்போ பணம் இருந்தால் தான் சேட்டு கொடுக்க முடியும்.
சரி கட்டிட்டு போ, கட்டிட்டு போ. எப்போ வரும் பணம் உனக்கு?
பார்த்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சேட்டு.
எப்பன்னா எப்போன்னு சொல்லு. நாளைக்கு வருமா? சாயங்காலம் வருமா?
இந்த நடு ரோட்டை இறக்கி விட்டுட்டு போய் அசிங்கம் பட்டீங்க. அதை நீங்கள் வந்து சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, வெளியால வச்சு தூக்கிட்டீங்க சேட்டு.
சரி எப்போ நீ சொன்னதான் எனக்கு தெரியும். ஆமா, உங்க வீடு வந்தாலும் பார்க்க முடியல, எங்க பார்க்க முடியல, என்ன பண்றது?
சரி சேட்டு, நான் ஏற்பாடு பண்ணிட்டு வரேன்.
எப்போ சொல்லு,
இல்லை, நான் வீட்டில் பேசிட்டேன்.
கேட்டு சொல்லு, வண்டி எடுத்துட்டு போ.
சரி சரி, நான் கேட்டுட்டு வீட்டில் கேட்டுட்டு வண்டியை சொல்லுவேன்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.